ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. நெக்ஸ்ட்ஜென் அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்திய சுவர்ணலட்சுமி ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு டிசம்பர் மாதம் கோள்களின் சஞ்சார நிலையை வைத்து 12 ராசிக்கும் என்ன மாதிரியான சாதகமான பலன்கள், எந்த விஷயங்களை கவனமாக இருக்கணும் என்பதை இந்த பதிவில் காணவிருக்கிறோம். டிசம்பர் மாதம் என்பது கார்த்திகை நமக்கு 15லிருந்து நம்மளுக்கு மார்கழி 16 வரை உள்ள நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாட்களில் மாத ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3ஆம் தேதி வந்து பரணி தீபம் வந்துடுது. அனைவரும் வந்து தவறாமல் நம்ம வீட்டில் 5 நெய் தீபங்களையோ இல்லை அதில் ஒரு நெய் தீபம் இல்லை மற்றது வந்து நல்லெண்ணெய் தீபமாகவும் ஏற்றலாம். கண்டிப்பாக அன்று தீபம் ஏற்றணும். நிலைவாசலில் 2 தீபம் ஏற்றிய பிறகு வீட்டுள்ளே ஏற்றணும். இதை ஏற்றும் பொழுது நம்மளுடைய இந்த உலக வாழ்க்கை மட்டும் இல்லை, நம்மளுடைய வாழ்நாள் நிறைவு இருக்கு இல்லையா, அதற்கு பின்னாடி மேலுலக வாழ்க்கை இருக்கு இல்லையா, அதில் நம்ம வந்து சிறப்பான நிலையை வந்து அடையலாம். நம்ம முன்னோர்கள் இது வரைக்கும் ஆத்மா சாந்தி அடையலனாலும் அதுவும் வந்து சிறப்பாக வந்து அடையக்கூடிய நிலையையும் நம்ம மட்டும் இல்லாமல் நம்ம பிற்கால சந்ததியினர் அனைவருக்குமே வந்து புண்ணிய பலனை பெற்று கொடுத்துரும். அப்படி வந்து ஒரு சிறப்பு மிக்க நாள் அப்படின்னு சொல்லலாம். அந்த சிவபெருமானை வழிபடும் பொழுது நம்மளுக்கு வந்து பலவிதமான நன்மைகளும் கிடைக்கும். மறுநாள் வந்து நமக்கு 4ஆம் தேதி திருக்கார்த்திகை சர்வாலய தீபம் சொல்லியாச்சு. அன்று வீட்டில் முருகனையும் வழிபடணும். அதனால தான் ஆலயங்களில் வந்து முருகன் ஆலயங்களில் வழிபடக்கூடிய வழிபாட்டிற்கு குமார ஆலய வழிபாடுன்னும், அதே போல் மறுநாள் வந்து விஷ்ணு ஆலயங்களில் 5ஆம் தேதி வழிபடக்கூடிய வழிபாட்டிற்கு நம்மளுக்கு பாஞ்சராத்திர தீபம், விஷ்ணு ஆலய தீபம்னு ஒரு பேர் இருக்குது. நமக்கு 4ஆம் தேதி வரக்கூடியது சர்வாலய தீபம். என்ற அனைத்து கோயில்கள்லையுமே தீபம் ஏற்றப்படும். சந்து பொந்து இண்டு இடுக்கு இருக்க அனைத்து கோயில்லையுமே தீபம் ஏற்றி வழிபாடு ஏற்றப்படும். அன்றைய தினங்களில் விரத நாட்களில் சிறப்பான நாட்களில் அன்னதானம் தருவது ரொம்ப சிறப்பு. அது மட்டும் இல்லை, இந்த மாதம் வந்து நமக்கு டிசம்பர் 16 மார்கழி மாதமும் பிறந்துடும். அன்றையிலிருந்து அந்த மார்கழி 30 பாவை நோன்பு இருப்பது ரொம்ப விசேஷம். ஆலயங்களில் போய் தீபம் ஏற்றி வழிபடுறதோ இல்லை ஆண்டாள் திருப்பாவையை வந்து இல்லங்கள்லேயே தீபம் ஏற்றி பாடல்கள்லாம் பாடும்பொழுது திருமண தடை நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் வந்து நம்மளுக்கு 19ஆம் தேதி டிசம்பர் 19 ஆஞ்சநேயர் ஜெயந்தி. ஏன்னா மார்கழி மூலத்தில் பிறந்தவர் இல்லையா, அதனால் அந்த ஆஞ்சநேயர் ஜெயந்தியை வழிபடும்போது நம்மளுடைய அனைத்து விதமான குறைகளும் நிவர்த்தி செய்து தோஷங்களும் போகும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். அதே போல் இந்த டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி வந்து வைகுண்ட ஏகாதசி. அன்றைய தினம் பெருமாளுடைய வழிபாடு, பெருமாள் ஆலயத்திற்கு சென்று பரமபத வாசலை வந்து வழிபடுவது இல்லை, நம்மளுக்கு டிவிலேயே வந்து ஸ்ரீரங்கம் காட்டிடுவாங்க. எல்லா ஆலயங்கள்லையும் அந்த பரமபத வாசல் திறக்கிறதை காட்டுவாங்க. அதை தரிசனம் செய்வதும் நம்மளுடைய மேலுலக வாழ்க்கைக்கும் இந்த இவ்வுலக வாழ்க்கைக்கும் அனைத்து விதமான நன்மைகளை பயக்கும், நம்மளுடைய அனைத்து விதமான தோஷங்களையும் போக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் அனைவரும் இந்த மாதம் இருக்கக்கூடிய இறை வழிபாடுகளெல்லாம் பின்பற்றி உங்களுடைய வாழ்வை வந்து வளமாக்கி கொள்ளுங்கள். தனுசு ராசி தனுசு லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த டிசம்பர் மாதம் வெற்றி தேடி வரும் அருமையான மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். நிறைய கஷ்டப்பட்டுட்டாங்க. தனுசை பொறுத்த வரைக்கும் பெண்கள் தான் சாதனையாளர்கள்னு சொல்லலாம். ஆண்கள் நாங்கள் இல்லையா அப்படின்னு கேட்கக்கூடாது. ஏன்னா ஆண் ராசியில் பிறக்கக்கூடிய பெண்கள் வந்து இன்னும் அதிவேகமாக செயல்படுபவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அவங்கக்கிட்ட வந்து அந்த ஒரு ஷையோ வெக்கப்படுறதோ அதெல்லாம் கிடையாது. எங்கே பார்த்தாலும் ஒரு போல்டாக களமிறங்கிடும். சிங்கிள் பேரண்ட்டாக நிறைய இருக்கக்கூடிய பெண்கள் தனுசில் பார்க்கலாம். ஏன்னா ஏழாம் இடமே அதற்கு பாதகம் மாரகமாக வருவதனால இந்த மாதம், சென்ற மாதம்லாம் நிறைய டிப்ரெஷன், நிறைய வேலை பளு, ஒரு 10 ரூபா எனக்காக செலவு பண்ண முடியலம்மா, குடும்பத்திற்காகவே போட வேண்டியதாக இருக்குது, பிள்ளைகள் நலன் சார்ந்த விஷயங்களுக்காக, தொழிலில் நிறைய ஒரு விரக்தி, முதல் போட்டேன் அதுலேருந்து எடுக்க முடியல, தொழில் செய்கிற இடங்களில் நிறைய பிரச்சனை, எதிரிகள் தொல்லை, ஒரு ஹெல்த் இஷ்யூ வந்துடுது, கடன் பிரச்சனை, ஒரு வழக்கு வியாஜியங்கள், இப்படின்னு அனைத்து வகையிலும் பிரச்சனையை சந்தித்து கொண்டிருந்த தனுசிற்கு இந்த மாதம் வந்து ரொம்ப அருமையான மாதம் சொல்லலாம். ஒரு வாரத்திலேயே உங்கள் பூர்வ புண்ணியாதிபதி வந்து ராசியில் அமர்ந்து உங்களுக்கு அனைத்து விதமான புண்ணியங்களையும் தருவதற்கு காத்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். குருவின் பார்வை வேறு உங்களுக்கு அட்டகாசமாய் அமர்ந்து குரு மங்கள யோகத்தை தந்து கொண்டிருக்குது. நல்ல பேர், புகழ், பதவி, அங்கீகாரம், நல்லா வந்து சமுதாயத்தில் உங்களுக்குன்னு ஒரு இடம், நீங்கள் எந்த டைம் லைனில் வரணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜொலிக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு தருணத்தை கொடுக்குதுன்னு சொல்லலாம். அதே போல் பாக்கியாதிபதி மாத பிற்பகுதியில் அமர்ந்துருவார். அதே போல் சுக்கிரனுடைய நகர்வும் உங்கள் ராசிக்கு அமர்ந்துடும். ரொம்ப சிறப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம். உங்களுடைய விடாமுயற்சி உங்களுக்கு ஒரு விஸ்வரூப வெற்றியை அமைஞ்சிரும். நோய் தீந்துரும், கடன் தீந்துரும், உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிரிகளை இனம் கண்டு நீங்கள் துவம்சம் பண்ணக்கூடியது. நிறைய வந்து உங்கள் முயற்சிகள், தொழிலுக்காக நீங்கள் வந்து ஒரு மாற்றணும், நல்ல ஒரு மைக்ரேஷன் வேணும், டெவலப் பண்ணணும் அப்படின்றவங்களுக்கு இப்போ நல்ல ஒரு அருமையான வாய்ப்பு. மாணவர்களுக்கு கல்வி ரொம்ப அருமையாகவே இருக்கும். இது வரைக்கும் படிக்காமல் இருந்த பசங்க கூட இப்போ படிக்க ஆரம்பிச்சிருவீங்க. நல்லா போர்டு எக்ஸாம்ஸில் நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் வருவது, ஒரு நல்ல வந்து உங்களுக்கான ஒரு மேற்கல்விக்கு வெளிநாடு போவதற்கான ஒரு நல்ல வாய்ப்பு, உங்கள் பெற்றோருக்கும் உங்கள் கல்வி நிறுவனத்திற்கும் நீங்கள் வந்து பெருமைகள் தேடி தருவது, புத்திர பாக்கியம் இல்லாதவருக்கு புத்திரம் கிடைப்பது, பெண்கள் இதுவரைக்கும் சந்தித்து கொண்டிருந்த பிரச்சனைகள் தீர்வது, குடும்ப பிரச்சனைகள் தீராதா, என்னுடைய உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் சிறப்பாக இருக்காதா, என்னுடைய கடன் பிரச்சனை தீராதா, என் கணவருக்கும் எனக்கும் இருந்த பிரச்சனை தீராதா, எனக்குன்ற ஒரு மகிழ்ச்சி ஏற்படாதா, இப்படி பல வகையில் சிக்கல் பட்டு கொண்டிருக்கிறேனே அப்படின்ற அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்த்து கொடுக்க போகிறேன்னு சொல்லலாம். சூரியன், செவ்வாய், குரு இந்த 1, 5, 9 இந்த அதிபதிகளுடைய தொடர்பு உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். தொழிலில் வந்து கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் வேலை பளு இருந்தாலும் கூட அனைத்தையும் நீங்கள் கடந்து அற்புதமாய் சாதிக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம். நிறைய தடைகள் இருந்தது, நிறைய வழி வேதனைகள் இருந்தது, எந்த ஒரு செயலையும் செய்ய முடியல அப்படின்றவங்களுக்கெல்லாம் இப்போ அதற்கான ஒரு வழி பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். உங்களுடைய உற்றார் உறவினர்கள் இப்போ உங்களை புரிந்து கொண்டு உங்களுக்கான ஒரு அருமையான வந்து கை கொடுப்பது, அவருடைய ஆதரவு கிடைப்பது. நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், இவ்வளோ பிள்ளைங்களுக்காக இருக்கேன், எனக்குன்னு ஒரு அங்கீகாரம், ஒரு பாராட்டு இதெல்லாம் இருக்காதா, இல்லை என்ன வந்து நான் செய்யறது ஒரு நல்லதுன்னு ஒரு ஆமோதிக்கக்கூடாதான்றவங்களாம் உங்கள் எதிரில் சொல்லணுனாலும் உங்களுக்கு பின்பக்கமாக சென்று உங்களை பாராட்டக்கூடிய அருமையான வாய்ப்பு. பிள்ளைகளின் முன்னேற்றம் ரொம்ப அருமையாக இருக்கும். என் பிள்ளை படிக்கல, என் பிள்ளை வந்து நான் என் சொல் பேச்சு கேட்கல, என் பிள்ளைக்கு நான் ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன், என்னால் எதுவும் முடியல, அந்த மாதிரி ஒரு பொருளாதார வசதி இல்லை அப்படின்றவங்களுக்குலாம் இப்போ நல்லா வந்து ஒரு பொருளாதார வசதி கிடைப்பது. நான் ஒரு அடி தட்டில் இருக்கேன், நான் கொஞ்சம் ஒரு மேல் தட்டு ஒரு நடுத்தர வர்க்கமாக வரத்துக்கு இறைவன் கண் திறக்க மாட்டாரா அப்படின்றவங்களுக்குலாம் இப்போ நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தையும் உங்கள் தொழில் முன்னேற்றத்தையும் உங்கள் குடும்ப உறவில் நல்ல நிம்மதி, மன நிம்மதி, சந்தோஷம், சுப பேச்சுவார்த்தைகள். இது வரைக்கும் திருமணம் ஆகாத இருந்தவங்க, ரொம்ப நாளாக நீண்ட காலம் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க, வேற்று மத மொழி இதில் வந்து விருப்பப்பட்டிருக்கவங்களாம் குடும்பத்தில் சொல்லி எப்படி அம்மா அப்பா சம்மதம் கேட்குறது, பிரச்சனைகளை வந்து ஓடிக்கிட்டு இருக்குன்றவங்களுக்கு இப்போ பேசி அதை சம்மதம் வாங்கக்கூடிய அருமையான ஒரு சூழல் அனைத்து வகையிலுமே உங்களுக்கு வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது. திறம்பட ஒன்று ஒன்று வந்து பொறுமையாக நிறுத்தி நிதானம் அதில் மட்டும் செஞ்சால் போதும். உங்களுக்கு தொழிலிருந்து, திருமணத்திலேருந்து, குழந்தை பாக்கியத்திலேருந்து எல்லாமே சிறப்பாக இருக்க போகுது. இந்த மாதம் வந்து பரணி தீப வழிபாடையும் சிறப்பாக செஞ்சுருங்க. திருக்கார்த்திகை அன்று நீங்கள் வந்து தீபமேற்றி விரதம் இருந்து ஒரு மணி நேரமாவது மௌன விரதம் இருந்துருங்க. அன்று பட்டினி விரதம் இருந்து, இப்போ திருமணம்லாம் நடக்கலை, ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு கோரிக்கை இருக்குது, ஹெல்த் நல்லா இருக்குன்னா பட்டினி விரதம் இருந்து அன்று தீபமேற்றி மனதார பிரார்த்தனை வைக்கக்கூடிய தனுசு மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் காணும். கோயிலில் வந்து தீபம், அகல் விளக்கு, திரி வாங்கி கொடுத்துருங்க. அதே போல் அன்னதானத்துக்கு பச்சரிசி, வெல்லம், மிளகு, சீரகம், கல்லுப்பு வாங்கி கொடுக்கக்கூடிய தனுசு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் காணும். இந்த மாதம் உங்கள் பிரச்சனைகள் தீரும். எந்த வகையிலையும் உங்களுக்கு ஒருத்தர் வந்து கை கொடுப்பாங்க, மற்றவருடைய உதவி கிடைச்சிரும். எல்லாமே வந்து இது வரைக்கும் தடை தாமதங்கள் இதெல்லாம் சந்தித்திருந்தாலும் கூட இந்த காலகட்டம் உங்களுடைய தூங்காதவங்க கூட இந்த மாதம் தூங்கிடுவீங்க. நிறைய பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருந்தோம்மா நாங்கள். எங்களுடைய டே டு டே லைஃப்பில் சிந்தனை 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 குழப்பமாகவே ஓடிக்கொண்டிருந்தது. எங்களுக்கு எல்லா வகையிலுமே பிரச்சனை, நோய், கடன், எதிரி தொல்லை, யாரை பார்த்தாலுமே நான் எதிரியாக நினைக்கிறேன், எல்லாருக்கும் நல்லது நினைக்கிறோம் அப்படின்னு ரொம்ப மனவேதனைப்பட்டு கொண்டது தனுசுக்கு எல்லா வித சிக்கல்களையும் குழப்பங்களையும் பிரச்சனைகளையும் தீர்ப்பதற்கான ஒரு நல்ல மாதம், ஒரு துவக்கம்னே சொல்லலாம். இப்போ நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து விதமான புதிய துவக்கங்களும் உங்கள் பிற்காலத்தில் கடந்து வருவதற்கு ரொம்ப சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தனுசு ராசி லக்னத்திற்கு என் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.